ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வந்து என்ன செய்ய போகிறோம் உங்களுக்கு வீடியோவில் காமிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, க கோழிக்கறி வச்சுட்டு அரைச்சி ஊற்றின பிரியாணி தான் செய்ய போகிறோம். பாஸ்மதி அரிசி போட்டுட்டு வாங்க அது எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் அரை கிலோ வந்து கோழிக்கறி எடுத்திருக்கேன். அரை கிலோ வந்து பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம கறி க இது இது நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு நம்ம கறி கழுவிக்கலாம். இந்த வெங்காயம் அரைச்சிக்கலாம். நான் வெங்காயம் வந்துட்டு ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்திருக்கேங்க. மீடியம் சைஸில் அஞ்சு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ இதை அரைச்சிக்கலாம். தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் நம்ம அரைச்சிக்கலாம். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. பச்சை மிளகு நாலு போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு இதை அரைக்கிறேன். நீங்கள் வந்து காரம் வந்துட்டு ரெண்டு பச்சை மிளகோ ஒரு பச்சை மிளகா போட்டால் போதும். இது நம் நம்ம வீட்டில் காரம் சாப்பிடுன்றதால இது நாலு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். இதை நல்லா அரைச்சிக்கலாம். இப்போது பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு நாலு எட்டு லவங்கம், எட்டு ஏலக்காய், ஒரு ஆறு பட்டை, ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா பொரியட்டுங்க. இந்த அரைச்ச வெங்காயத்தை அதில் போட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் தெளிஞ்சு வருது பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா வெங்காயம் வதங்கணுங்க, இல்லைன்னா பச்சை வாசனை அடிக்கும். வெங்காயம் நல்லா வதங்கணும். ஆனால் நல்ல மசாலா வாசனை வருங்க இந்த பிரியாணி. இந்த மாதிரி செய்யும்போது நல்லாயிருக்கும், தூக்கலாக இருக்கும் பிரியாணி, டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை இந்த வா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நமக்கு வந்து எதுவுமே வாயில் படாது. இந்த பட்டை லவங்க ஏலக்கெல்லாம் நீங்கள் பொடியாக அரைச்சி கூட பண்ணலாம். இந்த பொ இந்த மசாலா தீர்ந்து போச்சு, அதனால தான் நான் அந்த பட்டை லவங்க ஏலக்காய்லாம் நான் முழுசாக போட்டிருக்கேன். இதை நீங்கள் அரைச்சி தான் போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதை அப்படியே அரைச்சி போட்டால் இன்னும் நல்லா என் பிரியாணி அப்படியே சாப்பாடு இல்லை கடகடன்னு நம்ம வாயில் போட்டோன்னே இறங்கிடுங்க. அங்கங்கே பல்லில் படாது ஒரு ஒரு பொருளும். இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா தக்காளியெல்லாம் நமக்கு வந்துட்டு இதிலே அரைச்சிட்றோம்ல, அதனால் வந்து எதுவுமே நமக்கு கையில் படாது. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பாருங்கள், நான் நூற்றி ஐம்பது கிராம் எண்ணெயும் ஐம்பது கிராம் நெய்யும் தான் ஊற்றிருக்கேன். இது பார்த்தா நீங்கள் உங்களுக்கு தெரியும் எண்ணெயே இல்லாத போல். ஆனால் வந்து வதங்கி வரும்போது நமக்கு எண்ணெய் அப்படியே தெளிஞ்சு வருங்க. இப்போ நமக்கு எண்ணெய் இல்லைன்னு சொல்லிவிட்டு நீங்கள் எண்ணெய் ஊற்றிடாதீங்க. எண்ணெய் அப்படியே ஊற்றக்கூடாது. இப்போ பாருங்க, இந்த மாதிரி ட்ரையாக இருக்கும்போது நீங்கள் நினைப்பீங்க எண்ணெய் இல்லைன்னு. ஆனால் எண்ணெய் இல்லைன்னு சொல்லி ஊற்றக்கூடாது. இப்படி தாங்க அது ஃப்ரை ஆகி வரும்போது எண்ணெய் தெளிஞ்சு வரும். எண்ணெய் தெளிஞ்சு வந்துச்சு பாருங்கள், அது நல்லா பொரிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து இதை தக்காளி ஊற்றிக்கலாம்.
இந்த புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் அரைச்சிருந்தாலும் அதையும் இதில் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் தெளிஞ்சு வருது. இப்போ நம்ம தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் வந்து நான் பத்து ரூபா பேக்கெட் விற்கிறாங்கல்ல, அதில் வந்து முக்கால்வாசி தயிர் எடுத்திருக்கேன். கால்வாசி அப்படியே எடுத்து வச்சுருக்கேன், முக்கால்வாசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த கறியை போட்டுக்கலாம். இப்போ இந்த கறியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த கறி வந்துட்டு இதில் தண்ணி இறங்கி நல்லா ஃப்ரை ஆகி வரணும். அப்புறம் தான் நம்ம தண்ணியை ஊற்றணும். அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம், கிண்டி கொண்டே இருக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்துச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இது வந்து மசாலாலாம் நல்லா குக் ஆகிடுச்சின்னு அர்த்தம். இது நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். அது அதுதான் இதோட இந்த எண்ணெய் தெளிஞ்சு வரதுக்கு காரணம். இப்போ நம்ம வந்து இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலா நல்லா வாசனை வருது பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி செய்யும்போது பிரியாணி செம்மையாக இருக்குங்க. ஒரு பாய் வீட்டில் நான் வந்து இதை வந்து செய்கிறத பார்த்து தான் நான் வந்து இதை மாதிரி செய்கிறேன். அவங்க வந்து மசாலா அப்படியே சாப்பாடு மட்டும் இருக்கும், அதில் ஒன்றுமே இருக்காது. நான் என்னன்னு கேட்டேன், அப்போ தான் அவங்க அந்த விஷயம் சொன்னாங்க. அதாவது நாங்கள் எல்லாம் அரைச்சி போட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் உங்கள்கிட்ட இது காமிக்கிறேன். இது வந்து அரைச்சி போட்டோன்னா நமக்கு வந்து வாயில் படாது, கையில் படாது. நம்ம பாட்டுன்னு சூப்பராக சாப்பிட்லாங்க. அந்த கறி மட்டும் இருக்கும், சாப்பாடு மட்டும் இருக்கும். இந்த மசாலா கூட வந்து இந்த ப பட்டை லவங்கம் ஏலக்காயெலாம் கூட நம்ம அரைச்சி போட்டுக்கலாம். நான் அரைச்சது காலி ஆயிடுச்சுன்றதால தான் முழுசாக போட்டேன். நீங்கள் அப்படி கூட பண்ணலாம். அப்போ அதுவும் நமக்கு கையில் கிடைக்காது. நம்ம சாப்பிடும்போது ஃப்ரீயாக சாப்பிடலாம். அந்த கறி வச்சுட்டு பிரியாணி கட கட கடன்னு நம்ம இறக்கிக்கலாம். ஒன்றுமே இருக்காது, அதில் குப்பை குப்பை எதுவுமே இருக்காது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி தான் எடுத்திருக்கேன், பாஸ்மதி அரிசி. அதில் மூணு டம்ளர் தண்ணி, ஒன்றரை ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி, அது மாதிரி மூணு டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். எலுமிச்சப்பழம் கொஞ்சம் பாதி ஊற்றிக்கோங்க. ஒரு எலுமிச்சப்பழத்தில் பாதி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம அந்த கலரிட்டு அரிசியை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம்.
பாருங்கள், மூடி போட்டு விசில் போட்டாச்சு. இப்போ அது ஒரு விசில் வரட்டும். பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான பிரியாணி ரெடி. இந்த ரெஸ்டாரண்ட்டு, பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் போனோன்னா இந்த மாதிரி பிரியாணி தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி மசாலா அரைச்ச பிரியாணி சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா ஆறிட்ட பிறகு நம்ம சேவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அரிசி பாருங்கள், உடையவே இல்லை, நல்லா முழுசு முழுசாக இருக்குது பார்த்தீங்களா? அரிசி சாப்பாடு பளபளன்னு இருக்குது பாருங்கள். இது வந்து சூடாறின பிறகு இன்னும் கொஞ்சம் நல்லா தெரியும். அந்த மாதிரி இப்போ வந்து அதுக்கு வெங்காய சட்னி சாலட் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, சூப்பரான பிரியாணி, அரைச்சி விட்ட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக சே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். Thank you for வாட்சிங்.